ஹாய்ப்பா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு போடலான்ட்டு இருக்குப்பா. இந்த தக்காளி தொக்கு போட்டு வச்சிங்கன்னா 6 மாதத்து வரலையும் கெடாதுப்பா. இப்போ நேரடியாக விவசாயிகள்கிட்டருந்தே தக்காளி வாங்கிட்டு வந்தாச்சுப்பா. இப்போ நல்ல இந்த மாதிரி கெட்டு போனது, இந்த மாதிரி வெடிப்பு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கெட்டு போயிரும்ப்பா. தக்காளி தொக்கு போட்டால் நீண்ட நாள் இருக்காது. அதனால் இதெல்லாம் வந்து எடுத்துடலாம்ப்பா. இப்போ தக்காளியை கழுவி எடுத்துக்கலாம்ப்பா. நல்லா தக்காளியில் இருக்க அழுக்கெல்லாம் போகிற மாதிரி நல்லா அலசி எடுத்துக்கலாம்ப்பா. இப்போ இந்த அலசின தக்காளியை தொடச்சி எடுத்துக்கலாம்ப்பா. இப்போ தக்காளியெல்லாம் தொடச்சாச்சுப்பா. நைட்டு ஃபுல்லாக உணரட்டும்ப்பா இந்த தக்காளி. இப்போ உணர்த்தி வச்ச தக்காளியை வந்து நறுக்கிக்கலாம்ப்பா. இந்த கோம்பு பகுதியை வந்து எல்லா தக்காளியிலையுமே குடஞ்சி எடுத்துடணும்ப்பா. தக்காளியை நறுக்கி வச்சாச்சுப்பா. இப்போ தக்காளி தொக்கு செய்யலாம். அதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் செக்கில் ஆட்டினது, கட்டி பெருங்காயம், புளி, உப்பு, மஞ்சத்தூள், கடுகு, வெந்தயம், மிளகாத்தூள், நாட்டு சர்க்கரை கொஞ்சம், பெருங்காயத்தூள், பூண்டு, கருவேப்பிலை. வெந்தயமும் கடுகும் வறுத்து எடுத்துக்கலாம்ப்பா. இந்த மாதிரி இரும்பு சட்டியில் வறுத்தோன்னா ரொம்ப நாளைக்கு இருக்கும்ப்பா. வெந்தயத்தையும் கடுகையும் பொன்னிறமாக வறுத்துக்கலாம்ப்பா. கல் உப்பை போட்டு வறுத்துக்கலாம்ப்பா. இந்த மாதிரி வறுத்து போட்டோன்னா நீண்ட நாளைக்கு வந்து தொக்கு கெடாமல் இருக்கும்ப்பா. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுப்பா. இப்போ பெருங்காய கட்டி பெருங்காயத்தை போட்டுக்கலாம்ப்பா. பெருங்காயம் வந்து இப்படி இப்போ எண்ணெய்க்குள்ளே வந்து நல்லா இப்படி பொரியணும்ப்பா. இப்போ பெருங்காயம் பொரிஞ்சிருச்சுப்பா. இப்போ தக்காளி இப்போ புளியை வந்து இது கூடவே போட்டுக்கலாம்ப்பா. இந்த சுத்தம் பண்ண புளிப்பா, ஒரு விதை எந்த ஓடு எதுவும் இல்லாமல் வந்து சுத்தம் பண்ணி ஏற்கனவே எடுத்து வச்சிட்டோம்ப்பா. அந்த புளியை தான் இப்போ போட்டுக்கிறோம். வறுத்து வச்ச கல் உப்பை போட்டுக்கலாம்ப்பா. உப்பு போட்டோன்னா சீக்கிரமாக தக்காளி வணங்கிரும்ப்பா. இந்த மாதிரி தக்காளி தொக்கு போடையிலப்பா நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும்ப்பா. இல்லாட்டினா வந்து அப்படியே அடி பிடிச்சிக்கும். மாதிரி நல்லா வணக்கி ஆற வச்சுக்கணும்ப்பா. வெந்தயமும் கடுகும் வறுத்து அரைச்ச பொடிப்பா அது. இப்போ தக்காளியை வந்து மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டாக ஓட்டிக்கலாம்ப்பா. தக்காளியை வந்து தொக்கு போட்டுக்கலாம்ப்பா. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம்ப்பா.
இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ தட்டி வச்ச பூண்டை போட்டுக்கலாம். தோலோடு தட்டி வச்ச பூண்டு வந்து இப்போ நல்லா வணங்கிடுச்சுப்பா. இப்போ பொன்னிறமாக வந்துடுச்சு. ஏற்கனவே கட்டி பெருங்காயம் போட்டிருக்கிறோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வாசனைக்கு தூள் பெருங்காயம், தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்ப்பா. மிளகாத்தூளை வந்து இப்படி எண்ணெய்க்குள்ளே போட்டோம்னா நல்லா கலராக இருக்கும்ப்பா. அதுக்காக தான் இந்த எண்ணெய்க்குள்ளே போடுறது. இப்போ அரைச்சி வச்ச தக்காளியை வந்து இதில் ஊற்றிக்கலாம்ப்பா. இந்த இது கெட்டு போகாமல் இந்த தக்காளி இருக்கணும்னா இந்த எண்ணெய் தான்ப்பா இதுக்கு காரணம். ப்ரிசர்வேட்டிவ்னு பார்த்தீங்கன்னா இந்த புளி எண்ணெய் இதுதான்ப்பா அது கெட்டு போகாமல் 6 மாதத்துக்கு வந்து பார்த்துக்கிறது. கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம்ப்பா. எந்த ஒரு புளிப்பு சுவையாக இருக்கிறதுக்கும் கொஞ்சம் இனிப்பு போட்டால் நல்லா இருக்கும்ப்பா. நான் வெள்ளை கட்டி போடணும், என்கிட்ட வெள்ளை கட்டி இல்லைப்பா. அதனால் வந்து நாட்டு சர்க்கரை போடுறேன். வெந்தயமும் கடுகும் நுணுக்கி வச்சு பொடி போட்டுக்கலாம்ப்பா. தொக்கு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வந்துருச்சுப்பா. இப்போ வந்து பாட்டில் போட்டு வச்சிட்டோன்னா 6 மாதத்துக்கு கூட இது கெடாதுப்பா. இந்த பேச்சுலராக இருக்கிறவங்களுக்கு, இந்த ஸ்கூலில், காலேஜில் இல்லைன்னா ஹாஸ்டல் பசங்களுக்கெல்லாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ப்பா. சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்கும் ஆகும்ப்பா.